உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 10ஆம் திகதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைக்கு வந்து நான் ஒரு சில விஷயங்களை வந்து கதைக்க வேணும் என்று சொல்லி நினைக்கிறேன். என்னென்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய YouTuber SK Krishna கைதாகி இருந்தார் நேற்றைய தினம். இன்றைய தினம் அவரை வந்து மல்லாக்கம் நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தின நிலையில SK Krishna உள்ளிட்ட நால்வருக்கு வந்து பிணை மறுக்கப்பட்டிருக்குது. அதாவது 14 நாட்கள் வரைக்கும் அவர்களுக்கான விளக்கமறியல் வந்து நீடிக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இவர்களுக்காக 10 சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்து அந்த வழக்கினை வந்து தொடுத்திருந்த போதிலும் கூட அந்த பிணை வந்து இவருக்கு வந்து வழங்கப்படவில்லை. அதாவது 14 நாட்கள் இவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக நாங்க மேலதிகமா எந்த ஒரு விஷயமும் கதைக்க போறதில்லை. நான் இன்றைக்கு குறிப்பா ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள வேணும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், நான் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக இவ்வாறான, அதாவது இந்த செய்தி தொடர்பான விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு கொண்டு வரேன். இந்த அடிப்படையில தான் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய யூடியூபராக இருக்கக்கூடிய கிருஷ்ணாவினுடைய கைது பற்றியும் நான் கதைச்சிருந்தேன். இதுல எந்த விதமான ஒரு தவறும் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், நான் நடக்காத ஒரு விடயத்தை நானாக சித்தரித்து கதைக்கல. நடந்த ஒரு சம்பவத்தை அதே சம்பவத்தை வந்து உங்களுக்கு முன்னால நான் கொடுத்திருந்தேன். அது மாத்திரம் இல்லாமல் அந்த நீங்க பார்த்தா தெரியும் இந்த சம்பவம் எதனால ஏற்பட்டதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல வந்து அவர் உதவி என்ற பெயரில் போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட கதைக்கக்கூடிய அந்த தகாத வார்த்தைகள் இதுதான் வந்து அந்த பிரச்சனைக்கான காரணமா இருந்தது. இதை வந்து ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு நான் இதுல வந்து ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்றுதான் சொல்லியிருந்தேன். ஆனால் உங்கள பலருக்கு வந்து எவ்வளவு ஒரு கோரமான முகம் இருக்கு, நீங்க வெளியில ஒரு மாதிரி இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள எவ்வளவு ஒரு கோரமான முகம் உங்களுக்குள்ள இருந்திருந்தால் அவ்வளவு தூரத்துல, அதுவும் நான் பெண் என்று கூட பார்க்காமல் நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் கோரமான உங்களுடைய வார்த்தைகளை வந்து பிரயோகிச்சிருப்பீங்க. நான் சிலதையெல்லாம் வந்து பொறுக்க முடியாமல் அதை வந்து டிலீட்டே பண்ணிட்டேன். இருந்தாலும் நீங்க சொல்ல போறது இல்லைங்க, அம்மா, என்னுடைய கணவர், என்னோட கூட இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் என்ன சொல்லுவினம்டா இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு அதை சொல்ல போற வார்த்தைன்றது வந்து இந்த தோலுக்குள்ள போகாது. அப்ப நீ வந்து கவலைப்படாது. என்னன்னு சொல்லி சொன்னா, நீ செய்யற ஒரு வேலையை நீ சரியா செய்யக்குள்ள அதுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்ணினா 10 பேர் எதிர்க்கத்தான் செய்விடும். ஆனா அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு நீ இருந்தால் கடைசி வரைக்கும் முன்னேறலாது, முடங்கிதான் போகணும் என்று சொல்லி. ஆனால் நான் தைரியமாக இவ்வளவு தூரம் இருக்கிறபடியா தான் நான் ஊடகத்தை வந்து முறையா படிச்சேன், நான் ஊடகத்திலேயே இப்ப இருக்கிறதுன்றது எனக்கு உண்மையில மகிழ்ச்சி. நீங்க 10 பேர் கதைக்கிற வார்த்தைகளை கேட்டு நான் வந்து முடங்கி ஒரு ஓரத்துல இருக்க போறது இல்லை. இதை நீங்க முதல்ல வந்து புரிஞ்சு கொள்ளணும். என்னை அன்பா ஆதரிக்கிற என் காணொலிகளை அன்பா பாக்குற 10 பேர் இருந்தா கூட எனக்கு உண்மையில மகிழ்ச்சி தான். சரி, இதை பற்றி நாங்கள் இனி SK கிருஷ்ணாவினுடைய விஷயங்களை பற்றி எனக்கு கதைக்க வேண்டிய தேவை இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால், அந்த நபரை எனக்கு வந்து தனிப்பட்ட ரீதியில தெரியாது. சமூக வலைதளங்கள்ல உலாவி கொண்டிருந்த கூடிய ஒரு விஷயம் அது வந்து கடும் வைரலா பேசப்பட்ட ஒரு விடயம். எனக்குள்ளேயும் அது ஆதங்கம் இருந்ததுனால நேற்று நடந்த விஷயத்தை பற்றி நாங்க கதைச்சிருந்த நாங்கள் அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் வந்து அவ்வளவு தூரம் வக்கிரமா கதைக்க வேண்டிய தேவை வந்து என்னட்ட இல்லை என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு அடுத்த கட்டமான விஷயத்தை பற்றி கதைக்க போறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த 2 தினங்களுக்கு முதல்ல நாடாளுமன்ற அமர்வுல வந்து, அதாவது இந்த மகளிர் தின நாடாளுமன்ற அமர்வுல வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா முஸ்லிம் பெண்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கதைத்திருந்தார். அதை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பால்ய திருமணம் என்கின்ற சொல்லப்படுகின்ற இந்த சிறு வயது திருமணங்களை பற்றி எல்லாம் கதைத்திருந்தார். அதுக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகளும் வந்து வெளியாகி கொண்டு இருந்தது.
ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலைசேஷன் FGM எனப்படுகின்றது. அதை எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே All Ceylon Jamaatul Ulama ACJU advocated for legalising female circumcision. அதாவது
ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක්.
நன்றி. அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ACJU எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் தவிர இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புத்தகத்திலே எவ்வளவோ கோளாறுகள் இருக்கிறது. முஸ்லிம் சமூகத்துக்கு ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். வீதத்தை சொல்லுவோம் என்று ஒன்றுமே இல்லை.
இந்த நிலையில வந்து அவர் அதை பற்றின சில தெளிவுபடுத்தல்களை சொல்லியிருக்கிறார். சரி தவறு என்கின்ற பட்சத்துல இதை நானாக வந்து எந்த ஒரு கருத்தையும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் சித்தரிச்சு சொல்லல, நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அவ்வாறே தான் தாரது. என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஊடகம் என்றது வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே கொடுக்கிறது. நீங்க அதாவது சொல்லுறது நான், தீர்மானிக்கிறது நீங்கள் என்ற மாதிரி தான் இருக்கும். உண்மையில நடந்த விஷயத்தை வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து ராமநாதன் அர்ஜுனா அந்த பாலிய திருமணத்தை பற்றி பேசியிருந்தவர். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல பெண்கள்கிட்ட இருந்தும் பல சமூகத்திட்ட இருந்தும் பல தரப்பினர்கிட்ட இருந்தும் எதிரான கருத்துக்கள் எல்லாம் வந்திருந்தது. இதற்கு வந்து அவர் பதிலளிக்கும் விதமா பல்வேறு விஷயங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறார். அதை பற்றியும் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய MLAM Hezbollah அவர்கள் வந்து சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். என்ன என்று சொல்லி சொன்னால், ராமநாதன் அர்ஜுனாவை வைத்தியசாலைக்கு சென்று அவரோட மூளையை பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொல்லி சொன்னால், எந்த ஒரு அடிப்படையுமே தெரியாமல் முஸ்லிம் விவாகரத்து தொடர்புல பிழையான கருத்துக்களை அர்ஜுனா வந்து நாடாளுமன்றத்துல முன்வைத்திருக்கிறார். இந்த விடயம் முஸ்லிம் மக்களுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் வந்து ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதோட தமிழ் மக்களுக்கும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. உண்மையில வந்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மூளையில கோளாறு இருக்குதான்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த அர்ஜுனாவால முன்வைக்கப்பட்டு அந்த முஸ்லிம் விவாகரத்து தொடர்புல வந்து தான் முன்வைத்த கருத்தினை அவர் வந்து மீள பெற வேணும் அப்படின்னு சொல்லி மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அஷ்ரப் தாஹிர் வந்து சொல்லி இருக்கிறார். இதற்கு அர்ஜுனா வந்து பதிலளித்திருக்கிறார். எப்படி என்று சொல்லி சொன்னால், முஸ்லிம் மதம் என்கின்ற மதம் வந்து இப்ப வளர்ந்து கொண்டு வர ஒரு மதமா இருக்குது. அந்த மதத்துல மாற்றங்கள் எதையும் ஏற்படுத்துறதுக்கு நான் முயற்சிக்க இல்லை, அதோடு எந்த மதத்தையும் நிந்திக்கிற வகையிலையும் நான் செயற்படவில்லை அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார்.
சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களிலே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லீம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
தப்பரேதன் அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි. ගරු
அது மாத்திரம் இல்லாமல் பலரும் வந்து இதுக்கு பல்வேறு விதமான விஷயங்களை எல்லாம் சொல்லினோம். அதாவது இப்ப முஸ்லீம் சமூகத்துல வந்து இந்த பாலிய திருமணம்ன்றது வந்து இல்லாமலே போயிட்டுது. ஏனென்றா இப்ப முஸ்லீம் பெண்கள் வந்து எல்லா துறைகளையும் வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற நிலையில வந்து இப்படியான கருத்து வந்து ராமநாதன் அர்ஜுனா சொல்லி இருக்கிறது மிகவும் தவறான ஒரு விடயம் என்று சொல்லினோம். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த காலம் மாதிரி இப்ப இந்த காலம் இல்லை, பெண்களும் எல்லா துறைகளிலுமே சாதிக்க தொடங்கி விட்டார்கள். அப்ப இப்படி வந்து கதைத்திருக்க கூடாது என்று சொல்லியும் பல்வேறுபட்ட விடயங்களையும் அவை சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆக மொத்தத்துல இவ்வாறான சம்பவங்கள் தான் நடந்திருக்குது. நீங்க தனிப்பட்ட முறையில வந்து என்னென்ன வந்து விரோதத்தை கக்கி எந்த ஒரு பிரயோசனமே இல்லை. அதாவது இந்த வடிவேல் சொல்ற மாதிரி அம்மன் சல்லிக்கு பிரயோசனம் இல்லை என்றுதான் சொல்லுவேன். ஏனென்றால் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் என்ன வந்து பலவீனப்படுத்தும் என்று சொல்லி நினைச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் அது உங்களுடைய முட்டாள்தனம் என்றுதான் நான் நினைக்கிறேன். என்று சொல்லி சொன்னால் எனக்கு என்னுடைய பலம் தெரிந்திருக்கின்ற பொழுது நீங்கள் சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் வந்து, அதாவது எனக்கு எதிராக சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் எனக்கு ஒரு பெரிய பலவீனமா இருக்க போறதில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் எனக்கு பெரிய தூணாக இருக்கக்கூடிய அத்தனை பேர் எனக்கு பின்னுக்கு இருக்கணும். ஆகையினால நீங்க சொல்ல போற எந்த விஷயமும் என்னை பாதிக்காது என்று சொல்லிக்கொண்டு என்ன நேசிக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்காக நான் திரும்ப திரும்ப காணொலி பதிவிட்டு கொண்டேதான் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சுவாரஸ்யமா கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி உறவுகளை.